அதிகம் அறியப்படாத மகான் கோரக்கர் சித்தரின் ஜீவசமாதி கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அருகிலுள்ள முகாசபரூரில் கோரக்கர் சித்தரின் ஜீவசமாதி அமைந்துள்ளது. அதிகம் அறியப்படாத இந்த திருத்தலத்தில் மகான் கோரக்கர் புலி மீது பவனி வரும் சிலை உள்ளது. விருத்தாசலத்திலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது முகாசபரூர் என்ற கிராமம். இந்த கிராமத்தின் நுழைவு வாயிலிலேயே அழகிய வடிவிலே கிழக்கு நோக்கி வீற்றிருக்கிறார் அன்னபூரணி உடனுரை காசி விஸ்வநாதர். கோவிலுக்குள் நுழைந்ததும் கொடிமரம் கண்ணில் படும். கொடிமரத்தை கடந்து சென்றால் நந்தியும், அவரை கடக்க கோவிலுக்குள்ளே காசி விஸ்வநாதர் நமசிவாய ஒளியுடன் அழகிய சிவலிங்க வடிவில் காட்சியளிக்கிறார். இந்த சன்னதியின் முன்பகுதி நுழைவு வாயிலின் மேற்பகுதியில் பல்லவர் காலத்து கல்வெட்டு அமைந்துள்ளது. இதனை வைத்து பார்க்கும்போது இந்த கோவில் இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்ட கோவில் என கூறுகின்றனர். காசி விஸ்வநாதர் ஆலயத்திற்கு இடப்புறம் உள்ள கோரக்கர் சித்தர் ஜீவசமாதி தரிசனம் செய்யும் போது அமைதியும் ஆற்றலும் நம்பிக்கையும் கிடைத்து விடுகிறது. அவரை குருவாக ஏற்றுக்கொண்டவர்கள் கோரக்கர் சித்தர் ஜீவசமாதி முன்பு அமர்ந்து தியானம் செய்யலாம். எண்ணி வந்த காரியங்களை அவரிடம் தெரிவித்துவிட்டு அவர் ஜீவசமாதி முன்பு எழுதியுள்ள பசு பரபதி பச்சிராஜ நிரதிசய சித்ரூப ஞானமூர்தேய தீர்க்க நேத்ராய கணகண் கம்கங் கெங்லங் லிங் லங் லாலிலம் ஆவ் பாங் ஆம் ஊம் பாராயணம் செய்ய வேண்டும். மேற்கண்ட மந்திரத்தை நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து ஜெபித்து வந்தால் அவர் நேரடியாக பக்தர்களுக்கு காட்சி தந்தருள்வார் என்று பக்தர்கள் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர். ஜீவசமாதி தரிசனம் முடிந்த பிறகு தெற்கு பார்த்த விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கேஸ்வரர், கன்னிமூல கணபதி, வள்ளி தெய்வானை உடனுரை முருகன், ஐஸ்வர்யலட்சுமி, வேப்பிலை மாரியம்மன், துர்கை, சண்டிகேஸ்வரரை தரிசனம் செய்யலாம். சண்டிகேஸ்வரர் மண்டபத்தில் கோரக்கர் சித்தர் விஸ்வநாதருக்கு பூஜைகள் செய்யும் புடை சிற்பத்தாலான தத்ரூபமான காட்சியை காணலாம். அதனைத் தொடர்ந்து பைரவர், நவக்கிரகங்கள் என ஒவ்வொரு தெய்வத்தையும் தரிசனம் செய்யலாம். இந்த கோவிலிலும் இந்த கிராமத்திலும் பல்வேறு மூலிகைகள் உள்ளதாகவும் கோரக்கர் சித்தரை நம்பி வருபவர்களுக்கு அவருடைய ஆத்மா மனித உருவம் எடுத்து அவர்கள் பிணிகள் நீங்குவதற்கான மூலிகைகளை காண்பிக்கின்றார் என்று பக்தர்கள் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த கோவிலில் தினந்தோறும் காலை ஆறு மணி, மதியம் பன்னிரண்டு மணி, மாலை நான்கு மணி, இரவு எட்டு மணி மற்றும் பௌர்ணமி தினங்களில் காலை ஏழு மணியிலிருந்து பூஜைகள் ஆரம்பித்து யாகம், ஹோமம் உள்ளிட்டவைகளும் கோரக்க சித்தருக்கு பதினாறு வகையான பூஜைகளும் நள்ளிரவு பன்னிரண்டு நாற்பத்தைந்து மணிக்கு நிலவு பூஜையும் நடக்கும். கோரக்கருக்கு நிவேதனமாக வாழைப்பழம், கடுக்காய் தீர்த்தம், அரிசி பெரி, அவல், பொட்டுக்கடலையுடன் நாட்டு சர்க்கரை கலவை இவற்றுடன் கார்த்திகை நட்சத்திர நாள் மற்றும் சனிக்கிழமை கருநீல நிற வஸ்திரம் வைத்து வழிபாடு நடத்தினால் சிறப்பு என கூறுகின்றார்கள். கிடைக்கும் பலன்கள்: சனி கிரகத்தை பிரதிபலிப்பவர். ஆகையால் ஜாதக சனி தோஷங்கள் விலகி நன்மை பயக்கும். விவசாயிகளுக்கு நல்ல மகசூல் கிடைக்கும். காரியங்களில் வெற்றி கிடைக்கும். படிப்பில் மந்த நிலை இருந்தால் மாறும். நன்மக்கட்பேறு கிடைக்கும். எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் தீரும். பிரம்மஹஸ்தி தோஷம் நீங்கும். வீண் பயம் அகன்று தைரியம் உண்டாகும். ஐந்து வியாழக்கிழமைகள் மற்றும் ஐந்து பௌர்ணமி பூஜைகளில் கலந்து கொண்டு வேண்டுதல் வைத்தால் என் பலன் பெற்ற பக்தர்கள் கூறுகிறார்கள். இந்த கோவிலுக்கு விருத்தாசலத்தில் இருந்தும் மங்களம்பேட்டையிலிருந்தும் பஸ், ஆட்டோக்கள் மூலம் செல்லலாம். விருத்தாசலத்திலிருந்து டவுன் பஸ் இருபத்தி மூன்று, முப்பத்தி எட்டு, இரண்டு ஆகிய பஸ்களும் நவீன் என்ற தனியார் பஸ்ஸும் செல்கிறது. மகான் கோரக்கர் அருளுடன் அர்ப்பணிப்பு அடியார் கௌரகர்.